அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் நமச்சிவாய. அதாவது இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினஞ்சாம் தேதி காலையில் இன்றைக்கி சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து உதயமாகுது. திதி இன்று மாலை ஆறு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி, அதற்கு பின்பு துவாதசி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் அமிர்த யோகம், அதற்கு பிறகு ஃபுல் டே நமக்கு வந்து சித்த யோகம் வந்து வந்துடுது. நாம யோகம் வந்து இன்று மாலை அந் நாலு மணி ஐம்பத்தி ஆறு நிமிஷம் வரை துருவம், அதற்கு பிறகு வியாகாதம். நட்சத்திரம் வந்து இன்று பிற்பகல் ஒரு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரம், அதற்கு பிறகு மிருகசீரிசம் நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. கர்ணம் வந்து காலை ஆறு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் பவகர்ணம், அதற்கு பிறகு மாலை ஆறு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் பாலவ கர்ணம், அதற்கு பிறகு கௌளவ கர்ணம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் ஒரு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரம், அதற்கு பிறகு விசாக நட்சத்திரத்துக்கு வந்து சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும், மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை புதன் ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை சந்திரன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை சனி ஓரை, ஒம்பது மணிலேருந்து பத்து மணி வரை குரு ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை செவ்வாய் ஓரை, பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி வரை சூரியன் ஓரை, பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரை சுக்கிரன் ஓரை, ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை புதன் ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை சந்திரன் ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை சனி ஓரை, நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை குரு ஓரை, அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து வடக்கு திசை. அதற்கு பரிகாரம் வந்து என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா பால் பாலில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கணபதி, இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை வந்து வேண்டிட்டு நீங்கள் வடக்கு பார்த்து போகிற காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கணும், வடக்கு திசையில் போகிற காரியங்கள் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா வடக்கு திசையில் நீங்கள் போகிற காரியத்தில் தடங்கள் இல்லாமல் நிறைவேறும். சந்திராஷ்டமம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மதியம் ஒரு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரத்துக்கு இருக்குது. இந்த சுவாதி நட்சத்திரமும் விசாக நட்சத்திரக்காரங்களும் கொஞ்சமாக தயிர் எடுத்து நீங்கள் வந்து தயிரில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு நீங்கள் வந்து அதை சாப்பிட்டுட்டு போகிறது உங்களுக்கு வந்து இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்லதாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு வீண் வம்புகள் இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு இந்த நாள் நல்லாயிருக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுட்டு நீங்கள் வந்து போகலாம். இன்றைக்கி வந்து திதி வந்து ஏகாதசி திதியாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த திதியில் வந்து நம்ம வந்து என்ன தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பெருமாள் வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பு. பெருமாள் வழிபாடு வந்து நீங்கள் வந்து துளசி கொஞ்சம் வச்சு இதில் துளசி தீர்த்தம் வச்சு பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி வந்து இந்த திதியில் வந்து என்ன நல்ல காரியங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து விவசாய பணிகளை வந்து மேற்கொள்ளலாம். ஆபரணம் நகைகள் வாங்குறதுக்கு இந்த திதியை வந்து நம்ம வந்து வாங்குறது, இந்த திதியில் வாங்குறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தெய்வங்களுக்கு வந்து அபிஷேகம் செய்கிறதுக்கு இந்த நாள் வந்து நல்ல நாள். நம்ம உடம்பு சரியில்லை டாக்டரை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து டாக்டரை பார்க்க போகிறதுக்கு, மருத்துவத்தை வந்து பொதுவாக மருத்துவம் பார்க்குறதுக்கு இந்த திதி வந்து நல்ல திதி. ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் கோயிலில், அப்படி சாந்தி பரிகாரம் ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி வந்து இந்த திதியில் வந்து நீங்கள் வந்து இந்த இதை வந்து பரிகாரம் செய்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் ஏதாவது ஒரு வேலைகள் இருக்குது, க்ளீனிங் வேலை, அதே மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான வேலைகளை வந்து எடுத்து செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஏகாதசி திதி இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. இந்த வேலைகள் எல்லாமே நீங்கள் வந்து செய்கிறது இன்றைய திதியிலையும் இன்றைக்கி நட்சத்திரம் வந்து நான் கரெக்டாக உங்களுக்கு வந்து எல்லாமே சொல்லியிருக்கேன். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.